ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தக்காளியை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. தக்காளியில் vitamin A, vitamin C, vitamin B six காணப்படுது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க உதவுது. தக்காளியில் இருக்கக்கூடிய லைகோபின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. தக்காளி சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்குது. மேலும் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. திசு சேதங்களை குறைக்க உதவுது. தக்காளி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதோடு செரிமான குறைபாடு, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுது. உடல் பலவீனமா இருக்கிறவங்க தக்காளியை பச்சையா சாப்பிட்டு வரும் பொழுது அவர்களுடைய உடலை இது ஆரோக்கியப்படுத்துது. தொடர்ந்து காலையும் மாலையும் தக்காளியை பச்சையா சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் கிடைக்கும். உடல் பருமனால் அவதிப்படுபவர்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் இளைத்து அழகிய தோற்றம் கிடைக்கும். காரணம், தக்காளியில கார்போஹைட்ரேட் குறைவாக காணப்படுது. செரிமான குறைபாடு, நெஞ்செரிச்சல், இரைப்பை கோளாறு, கல்லீரல் பாதிப்பு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கும் தக்காளியை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். தக்காளியில் அதிக அளவு வைட்டமின் சி உள்ளதால தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது இதயத்தை ஆரோக்கியப்படுத்துது. உடம்புல அதிக அளவு கொழுப்பு சேர்வதையும் தடுக்குது.